பேரலலா ராஜா சாருக்கு பாடிட்டு இருக்கும்போதே ரஹ்மான் சாருக்கு நீங்க ரோஜா பாடினீங்க நீங்க.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட படங்கள்லயுமே சரி, இப்ப ஜென்டில்மேன் ஆகட்டும், காதலன் ஆகட்டும், வண்டிச்சோலை சின்ராஸ் ஆகட்டும், முத்து முத்தான பாடல்கள் சொல்லுவாங்களே இந்த பக்கம் வந்தா, அ- அதுவுமே அப்படி அமைஞ்சது உங்களுக்கு.
ம். ஆமா. ஆமா.
இப்ப காதலன்ல வந்து என்னவளே அப்படின்றது ஒரு சாங் உன்னி சாரோடது இருந்தாலுமே, இந்திரியோ வந்து வந்து அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வெர்ஷன் அது.
ம். அது நான் மட்டும் இல்ல.
ஆமாம் ஆமா.
அது அ சுனந்தா அக்கா இருக்கு. கங்கா நெனைக்கிறேன்.
இருந்தாங்க. திருடா திருடா ராசாத்தியில கூட அந்த மாதிரி நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த
ஆமா. ஐயோ! அழகான சாங். நா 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 நா. ம். ம். நல்ல சாங்.
கப்பலால வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் வெறும் வோக்கல்லையே வச்சு பண்ணது.
அச்சச்சோ! ஆமாமா. ரொம்ப அழகா இருக்கும்.
காதலன் சொல்லாமா? அந்த சாங் சில வரி பாடலாமா நீங்க?
இந்திரையோ இவள் சுந்தரியோ தேவ ரம்பையோ மோகினியோ மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ எனவே.